ஊரு முழுக்க சந்து பொந்து தேடி பார்த்துக்க நீ, இவனை எதுக்க சத்தம் கொடுக்க ரொம்ப இல்லை இனி பவானி.
திறந்தவெளி வாகனத்தில் மாஸ் என்ட்ரி கொடுத்த தளபதி, தலைவா தலைவான்னு ஆர்ப்பரித்த ரசிகர்கள், பூக்களை தூவி உற்சாக வரவேற்பளித்த பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை கிராமமான தாண்டிக்குடி மலை கிராமத்துக்கு கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடிதான் தவெக தலைவரும் முன்னணி நடிகருமான விஜய் போயிருக்காரு. தாண்டிக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய மங்களம் கொம்பு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில தான் தங்கியும் இருக்காரு. இதையடுத்து இவர் நடிக்கக்கூடிய கடைசி படமான ஜனநாயகன் படத்துடைய இறுதிக்கட்ட பணிகளும் இந்த பகுதியில தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல ரெண்டு நாள் தாண்டிக்குடி கிராம உச்சி பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட்டான பிளேஸ்ல இந்த ஷூட்டிங் எல்லாமே நடந்துட்டு இருந்திருக்கு. மூன்றாவது நாளான இன்னைக்கு அசன்கொடை வனப்பகுதியில உரிய அனுமதியோட ஷூட்டிங் காட்சிகள் எல்லாமே நடந்துட்டு இருந்திருக்கு. இதையடுத்துதான் தவெக தலைவர் விஜய பாக்குறதுக்காக கொடைக்கானல் மட்டும் இல்லாம திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் உள்ளூர் பகுதிகள்ல இருந்தும் ஏராளமான தொண்டர்கள், ரசிகர்கள்னு தாண்டிக்குடி கிராமத்துல காலையில இருந்து குவிந்த வண்ணமா இருக்காங்க. ஷூட்டிங் எல்லாத்தையுமே முடிச்சிட்டு தாண்டிக்குடி கிராமத்துக்கு திரும்பின விஜய் திறந்த வழி வாகனத்துல வந்திருக்காரு. அப்ப கூடியிருந்த ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள், உள்ளூர் மக்கள்னு இவருக்கு மலர்களை தூவி உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. கூட்டத்துல இருந்த எல்லாத்தையுமே பார்த்து புன்னகை செய்தபடியே திறந்த வழி வாகனத்துல முன்னணி நடிகரான விஜய் கை அசைச்சபடி கும்பிட்டபடியே பயணமும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் போகக்கூடிய வழி நெடுகளையுமே ஏராளமான ரசிகர்களும் தலைவா தலைவான்னு உரக்க சப்தமிட்டு வரவேற்பு கொடுத்திருக்காங்க. மேலும் தவெக தலைவர் யாரும் பின்தொடர வேண்டாம்னு ரசிகர்கள் கிட்டையும் தொண்டர்கள் கிட்டையும் சொல்லியிருந்தாலுமே ரசிகர்களும் தொண்டர்களும் உற்சாக மிகுதியில அவரை பின்தொடர்ந்தே இருசக்கர வாகனத்திலையும் ஓடியும் போயிருக்காங்க. இதனால தாண்டிக்குடி மலைப்பகுதி திருவிழா மாதிரி காட்சி கொடுத்திருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும்.